நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் பத்தாண்டுகள் சிறந்த ஆட்சியை தந்து புரோகிரஸ் ரிப்போர்ட் கொடுக்கிறாங்களே பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தைரியமாக மக்களுக்கு எடுத்து காட்டி இந்த தேர்தலை சந்திக்கின்ற ஒரு ஆட்சி மத்திய ஆட்சி, மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ண முடியும்? பாதி பேர் வீட்டில இருந்துட்டு மக்களே பார்க்க வரதில்லை. அஞ்சாண்டுக்கு அப்புறம் வருவாங்க, பணம் கொடுக்கலாம், ஓட்டு வாங்கிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கிறது அதிகம். ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், நம் நாட்டை பொருளாதார ரீதியாக எப்படி உயர்த்தி இருக்கிறோம் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக மக்களுக்கு எடுத்துரை அனைத்து ரீதியிலும் பொருளாதாரத்தை பெருக்கி பதினோராவது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை ஐந்தாம் இடத்திற்கு கொண்டு வந்தது மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மோடியின் ஆட்சியில தமிழகத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத போதே மாநிலத்திற்காக பல லட்சம் கோடி திட்டங்களை தீட்டி மக்களுக்காக செயல்படுத்திய ஆட்சி மோடிஜியின் ஆட்சி. கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது யாரு? மோடிஜி. வீட்டுக்கு குழாய் கொடுத்தது யாரு? மோடிஜி. ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் போட்டது யார்? மோடிஜி. இலவச அரிசி கொடுத்தது யாரு? மோடி. ஆனா அதுல படம் போட்டுக்கிட்டது யாரு? ஸ்டாலின்ஜி. முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து, இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர்களின் ஆட்சி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்தில் உள்ள மாநில ஆட்சிக்கு மூன்று ரூபாய் கொடுக்கிறார். அந்த மூன்று ரூபாயை இலவசமா கொடுத்துட்டு இவங்க போட்டோ ஒட்டி நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆக யார் இலவச அரிசி கொடுத்தது? மோடிஜியின் ஆட்சி. மறந்துவிடாதீங்க. ஆக அனைத்து திட்டங்களும் மறுக்க மறக்கடிக்கப்பட்டு தாங்கள் தான் செய்வது போல நாடகமாடி கொண்டிருப்பதுதான் இது திராவிட கட்சிகள். இங்கே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகின்ற ஒரு தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தேசப்பற்றுக்கான ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார ரீதியாக நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல், பாரத பிரதமர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல். ஆனா எதிரணியில இந்திய அணின்னு சொல்றாங்களா, அந்த யார் தலைவர், யார் அந்த கூட்டணியின் தலைவர், யார் பாரத பிரதமர் வேட்பாளர் தெரியல. நீங்க பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் ஆடி பாருங்க, கபடி ஆடி பாருங்க, ஹாக்கி விளையாடுங்க, எந்த ஒரு விளையாட்டு விளையாட்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும். இங்க தலைவரே இல்லை. அது படகு போயிட்டு இருக்கும்போது மாறுமே இல்லாத கப்பல் போல தத்தளிச்சிட்டு இருக்கு, என்ன நடக்குது தெரியல. ஆனால் அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி, பத்தாண்டு கால அப்பழுக்கற்ற எந்த ஊழலும் இல்லாத எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா இங்க என்ன நடக்குது? மாநிலத்துல எல்லாம் ஊழல்.
இங்க இருந்து ஒருத்தர் உள்ள உட்கார்ந்துருக்காரா? ஒருத்தர் உள்ள போயிட்டு திருப்பி வெளியே வந்து மந்திரி ஆனாரா? அது எப்ப உள்ள போறாங்க எப்ப வெளியே வராங்கன்னு தெரியல. நம்ம தேசிய தலைவர் நட்டாஜி சொல்றது மாதிரி பாதி பேரு ஜெயிலு, மீதி பேரு பெயிலு, இப்படிதான் இருக்காங்க அவங்க. இதை சிரிப்பதற்காக சொல்லவில்லை, சிந்திப்பதற்காக சொல்கிறேன். இப்படிதான் நம்ம நாடு போயிட்டே இருந்தா மீண்டும் மீண்டும் மாறி மாறி இவங்கதான் இருக்காங்க. ராவணாண்டான் ராமநாண்டான் ராவணாண்டான் வந்துட்டோம் நம்ம. ஆக மாற்றி சிந்திக்க வேண்டிய காலம், மாற்றி யோசி என்று சொல்கிறோமே அதுதான் இந்த காலம். வருங்காலத்தில் இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று கருத்து கணிப்பு சொல்லும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துவதற்கு நாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வேன். இப்ப இளைஞர்களும் போதை கடுமையாராங்க, டாஸ்மாக் சொல்லவே வேண்டாம். ஆக திசை மாறி சென்று கொண்டிருக்கும் இளைஞர்களை யார் சீர்படுத்துவது? சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் அந்த இளைஞர்களை வழிநடத்தி பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அது சிறந்த ஆட்சியால் முடியும். அந்த ஆட்சி மோடிஜியின் ஆட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்தியாவின் பெருமையை உலகே செய்திருக்கிறார். நீங்க எங்க போய் பாருங்க, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்தியா வந்து வெளிநாட்டுக்கு போனா நானே போயிருக்கேன், கிட்ட கூட வரமாட்டான். ஒரு பொருள் வாங்க போனா இவன் எங்க வாங்க போறான்னு நினைப்பான். இன்னைக்கு ஓடி வந்து பத்து பேர் வராங்க. ஏன் வர்றாங்க? இந்தியாவின் பொருளாதார உயர்வு, இந்தியனின் பெருமை உயர்ந்திருக்கிறது மோடிஜியா. இன்னைக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்க போரை நிறுத்துகின்ற வலிமை புரிந்த ஒரு தலைவர் உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி ஒருவரால் மட்டும்தான் முடியும். அதே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த பத்தாண்டுகள கச்சத்தீவு நாடா மாறுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது தாரை வார்த்து கொடுத்தார்கள். இதை கச்சத்தீவை இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண், நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும். It should be ratified in both the houses of parliament சொல்றான். பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்க வாங்குனீங்களா? நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு, உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாருன்னு, இதனால நீங்க வந்து கட்சியை தாராவாத்து கொடுத்துட்டீங்க. ஸ்டாலின் சொல்றார், இந்த பத்தாண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க கேட்கிறார். இந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார்? குலசேகர படத்துல இரண்டாவது ஏவுகணையை உருவாக்கும் போது பக்கத்துல உட்கார்ந்தீங்க. இந்த இதான் கச்சத்தீவு, இதை மீண்டு கொடுங்க கேட்டீங்களா? ஏன் கேட்கல? குற்றவாளி எப்படி கேட்க முடியும்? குற்றம் புரிந்தவரே நீங்க, அதனால வாயை போத்துட்டு இப்ப கேட்கிறாங்க எப்படி வந்து நீங்க மீட்க முடியும்? ஆக இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னா, நம் மீனவர் சகோதரர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னா நம் மோடியின் ஆட்சி வந்தே ஆக வேண்டும். தேசப்பட்டு இருக்கணும். இப்போ நம் நாடு சிறப்பாக இருக்கணும் எல்லாரும் நினைக்க வேண்டிய சூழல்.
வெள்ளையன் நானூறு ஆண்டு காலமாக ஆண்ட வெள்ளையனை வந்து அடிச்சு துரத்தணும். இன்னைக்கு இருக்க திராவிட இயக்கங்களை அடிச்சு துரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி ஆட்சி மாற வேண்டும். அது நாம் போய் சேர்ந்தனால சொல்ல, உண்மைகள் தான், அதுதான் நடக்க வேண்டும். ஊழல் மிகுந்த ஆட்சி. முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி பாக்குறாங்க. ஒரு சாதாரண தொண்டர் திராவிட முன்னேற்ற கழக மந்திரி ஆக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அப்பா, மகன், பேரன், பேத்தி, புள்ளு பேரன் எல்லாம் தான் ஆக முடியும். கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, நிச்சயமாக ஆக முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பாருங்கள். ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு காரியகர்த்தாவாக, ஒரு தொண்டனாக இருந்து பணிபுரிந்து மூன்று முறை குஜராத்தின் முதலமைச்சர், இரண்டு முறை பாரத பிரதமர், மூன்றாவது முறை மூன்றாவது முறை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும் போது நான் ஒரு பத்திரிகையாளர் இருக்கும்போது பேட்டி பார்த்தேன், போய் பேட்டி கண்டவரை. அந்த பெருமை எனக்கு உண்டு. மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு பத்திரிகையின் வாயிலாக நான் சென்று பேட்டி எடுத்தேன். அதே மோடிஜி தான் அன்னைக்கு அவர் பேசுது, மக்கள் மக்கள் மக்களின் முன்னேற்றம், நாட்டின் முன்னேற்றம் என்று பேசியவர் மோடிஜி அவர்கள்.